அனைவருக்கும் வணக்கம். தேசிய ஜோதிட மகளிர் கூட்டமைப்பின் சார்பாக திருநெல்வேலியிலிருந்து ஜோதிடர் உமா மகேஸ்வரி, திருநெல்வேலி மாவட்ட தலைவர், மாசி மாத பலன்களை பற்றி கூறுகிறேன். மாசி மாதம் தனுசு மண்டலத்தில் இருக்கக்கூடிய 4 ராசிகளான தனுசு, மகரம், கும்பம், மீனம் இந்த 4 ராசிகளுக்கும் இந்த மாசி மாதம் எப்படி இருக்க போகிறது என்று பார்க்கலாம். இந்த மாசி மாதம் என்ன செய்யலாம், உங்களுக்கு என்ன பலன் இந்த மாசி மாதம் உங்களுக்கு கொடுக்க காத்திருக்கிறது என்று பார்க்கலாம். மாசி மாதத்துல தனுசு ராசி தனுசு வந்து அவங்க வச்ச குறி தப்பாது அப்படின்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி அவங்க என்ன ஏம் பண்ணிருக்காங்களோ அது மட்டும்தான் அவங்களுக்கு கண்ணு தெரியும். அதுலதான் அவங்க கவனமாவும் இருப்பாங்க. சோ வந்து அவங்க மத்தவங்களுக்கு ஒரு குருவாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, ஒழுக்கத்திலையும் சிறந்தவர்கள், தன்மையிலும் உயர்ந்த குணங்களையும் சிறந்தவர்கள் இந்த தனுசு ராசிக்காரங்க. இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த மாசி மாதம் வந்து உங்களுக்கு அதிகமான, அதாவது இதுவரைக்கும் இருந்ததை விட இப்ப வந்து மன தைரியத்தை வந்து அதிகமா கொடுக்க போறாரு. எந்த ஒரு காரியங்களையும் ரொம்ப வீரமா செய்யக்கூடிய ஒரு அமைப்புல இருக்கு. அதனால எந்த ஒரு முயற்சி எடுக்கிறதும் எடுக்கக்கூடிய முயற்சி அதிகமான முயற்சியை போட்டு வெற்றி அடைவீங்க. அதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அதே மாதிரி வண்டி வாகனங்கள், புதுசா வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்கள்லாம் நல்லா இருக்குது. ஆனா வண்டி வாகனங்கள்ல போகும்போது கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. புதுசா வீடு வாங்கணும், வண்டி வாங்கணும், வாகனம் வாங்கணும் அப்படின்னா அதையெல்லாம் உங்களுக்கு ஒரு நல்ல சிறப்பான அமைப்பு தான். நினைச்சதை கண்டிப்பா வாங்குவீங்க, அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. அது செகண்ட் ஹேண்டா வாங்குனீங்கன்னா இன்னுமே வந்து உங்களுக்கு இப்ப நடக்கக்கூடிய கிரக நிலைகள் படி நல்லா இருக்கும். அதை உங்களுடைய ஜனன ஜாதகத்துல ஒரு தடவை செக் பண்ணிட்டு அப்படி வாங்க போறீங்கன்னா இப்போ நல்ல நேரம் தான் வாங்கலாம். அது செகண்ட்ஸா வாங்கணுமா ஃபர்ஸ்டா வாங்கணுமாங்கிறத வந்து உங்களுடைய ஜனன ஜாதகத்துல பாத்துக்கோங்க. செகண்ட் வாங்குறது இன்னும் வந்து சிறப்பான அமைப்பா இந்த மாதம் இருக்குது. அதே நேரத்துல உங்களுக்கு வந்து இன்னும் வேற ஏதாவது படிக்கணும், மேற்கொண்டு படிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களுக்கு இந்த மாதம் வந்து நீங்க அதுக்கு அப்ளை பண்ணுவீங்க. கண்டிப்பா ஏதாவது ஒரு படிப்பை தொடரணுங்கிற ஒரு எண்ணம் வரும். ஆனா கண்டிப்பா அந்த படிப்பை தொடருவீங்க. கண்டிப்பா அதை படிக்கலாம், இதை செய்யலாம் அப்படிங்கிறது ஆன்மீகத்துல அதிகமான நாட்டம் வரும். ஆன்மீக சுற்றுப்பயணம் வந்து போவீங்க. ஏதாவது ஒரு குரு உங்களோட யார் உங்களுக்கு கற்றுக் கொடுத்தாங்களோ அந்த குருவுக்கு ஒரு மரியாதை பண்ணுங்க. அது வந்து உங்களுக்கு ஒரு நெகட்டிவ் வந்து ஒரு பாசிட்டிவா ஒரு அமைப்பு, உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புல இருக்குது. அந்த மாதிரி உங்களுக்கு வந்து அதாவது நீங்க இருந்த நிலையை விட இப்ப வந்து மிக சிறப்பான ஒரு நிலைக்கு அடைய போறீங்க. அதே நேரத்துல கொஞ்சம் ஒரு சில விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்க. அதாவது எடுக்கிற சில நேரத்துல கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் வரும், அதுல கொஞ்சம் கவனமா வச்சுக்கோங்க. மத்தபடி உங்களுக்கு இந்த வருடம் வந்து இந்த மாதம் மிக சிறப்பான மாதமாக மாசி மாதம் இருக்கும். நீங்க வந்து ஒரு குரு வழிபாடு பண்ணுங்க.
வியாழக்கிழமை தோறும் தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்றது உங்களுக்கு எப்பயுமே சிறப்பான ஒரு அமைப்பா இருக்கும். சரியா? ஏதாவது ஜீவ சமாதிக்கு போயிட்டு வர்றது இதெல்லாம் உங்களுக்கு நல்லா இருக்கும். இந்த மாசி மாதத்துல நீங்க வந்து மகா சிவராத்திரியை மறந்துடாதீங்க. அவரே குருவாக இருந்து உங்களை காப்பாற்றுவார். மகா சிவராத்திரி வழிபாடும் உங்களுக்கு முருகப்பெருமானுடைய வழிபாடும் உங்களுக்கு திருத்தலங்களுக்கு சென்று வர்றது ரொம்ப சிறப்பா இருக்கும். அடுத்ததாக நாம பார்க்க போற ராசி வந்து உங்களுக்கு மகர ராசி. மகர ராசி ஐயோ படாத பாடுபட்டாச்சு சார், 7.5 சனியில நாங்க படாத பாடுபட்டாச்சு. இந்த மாசி மாதம் உங்களுக்கு எப்படி இருக்குது? சூப்பர். இந்த மாசி மாசம் 7.5 சனி விலக போகுது. யாருக்குமே ஆல்ரெடி விலகிருச்சு திருக்கணிதப்படி. இது வாக்கிய பஞ்சாங்கப்படி இந்த மாதம் உங்களுக்கு வந்து ஒரு சனி பயிற்சி இருக்குது. அந்த தேதியில நீங்க வந்து கோவிலுக்கு சனி பயிற்சிக்காக நீங்க கோயில சென்று உங்க பேர்ல ஒரு அர்ச்சனை பண்ணிக்கோங்க. உங்களுடைய நட்சத்திரப்படி ஒரு அர்ச்சனை பண்ணிக்கிறது மிக சிறப்பான அமைப்பா தனுசு மகரத்துக்கு இருக்கும். மகரத்துக்கு வந்து உங்களுக்கு சொல்ல போனா வந்து அப்பாவினுடைய ஹெல்த்ல கொஞ்சம் கவனம் வச்சுக்கணும். குடும்பத்துல வந்து ஒரு சில, அதாவது என்ன சொல்றது, குடும்பத்துல சில சின்ன சின்ன சண்டைகள் சச்சரவுகள்லாம் வரும். அந்த ஒரு விஷயத்துல கவனமா இருந்துக்கோங்க. பெரிய பெரிய ஆள்கள்லாம் வந்து உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. பண உதவி ஏற்படும். பெரிய அரசியல் சார்ந்த உதவிகள் எல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு வந்து மகரத்துக்கு இருக்குது. மகரத்துக்கு அப்படின்னு சொல்லும் போது சில அதாவது என்னன்னா கொஞ்சம் ஒரு மன பயம் அவங்களுக்கு இருக்கும். கோவில் சார்ந்த விஷயங்கள், ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல சேவை செய்யறது மிக சிறப்பான அமைப்பு. இதுவரை நடந்த அத்தனைக்கும் முடிவு, அதாவது நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கான ஒரு அமைப்பு இந்த மாசம் வந்து உங்களுக்கு கண்டிப்பா இருக்குது. அதுல எந்த சந்தேகமும் இல்லை. மேலும் மேலும் வளர்ச்சியை பார்க்கக்கூடிய அமைப்புல இருக்கீங்க. ஹெல்த்ல கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. கால் சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏற்படும், வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏற்படும். சாப்பாடுகள்ல வந்து கொஞ்சம் கவனமா இருக்கணும். தேவையில்லாத உணவுகளை எடுத்துக்கிடாம அதுல கொஞ்சம் கவனமா இருந்துக்கிட்டாலே போதும். வேற எதுவுமே இல்லை. இந்த மகரத்துக்கு வந்து இந்த மாதம் வந்து கோபம் அதிகமா வரும். சட்டு சட்டு சட்டுன்னு கோபம் வரும். அதுல கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. ஏன்னா அந்த கோவத்தை வந்து நம்ம கண்டிப்பா இது பண்ணணும். கணவன் மனைவி கடையில ஈகோ இஷ்யூஸ் எல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதுலயும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. மத்தபடி தொழில் வளர்ச்சி, மேற்கொண்டு படிக்கக்கூடிய அமைப்பு, இது எல்லாமே வந்து அவங்களுக்கு சிறப்பான ஒரு அமைப்பு தான். தொழில் ஒரு உதவியா இருக்கட்டும், திடீர் பண வரவா இருக்கட்டும், இது எல்லாமே இந்த வருடம் வந்து உங்களுக்கு நல்ல அமைப்பா இருக்கும். உங்களுடைய வாக்கு செயல் வேகம் வந்து நல்லா அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த நடந்துகிட்டு இருக்குது. மனசுல ஒரு பயம் இருக்கும், இதை செய்யலாமா வேணாமா அப்படிங்கக்கூடியது இருக்கும். அதெல்லாம் நீங்க பயப்படவே வேண்டாம், தைரியமா செய்யலாம். நல்ல கடன்கள் உருவாகும். புதுசா ஏதாவது ஒண்ணு வாங்க போவீங்க, அதுக்கான நல்ல கடன்கள் உருவாகக்கூடிய அமைப்பா இந்த மாசி மாதம் இருக்கு. மாசி மாதம் சிவன் வழிபாடு செய்யுங்க. நீங்க சனீஸ்வர பகவானை சனிக்கிழமை தோறும் வழிபாடு செய்வது உங்களுக்கு சிறப்பான ஒரு அமைப்பு. சிவன் வழிபாடு தான் உங்களுக்கு எப்பயுமே வந்து உங்களுக்கு மகர ராசிக்கு நல்லா இருக்கும். இந்த மாதமே வந்து சிவன் வழிபாடு தான் முக்கியத்துவம் வாய்ந்தது. அதை செய்யுங்க. உங்களுக்கு பண வரவு அதிகரித்து உங்களுடைய வாழ்க்கையில அமைதி கிடைக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பா உண்டு. வாக்குல மட்டும் கொஞ்சம் பார்த்து அதிகமா பேசுறதீங்க, பார்த்து பேசுங்க. அடுத்ததாக நாம கும்ப ராசிக்கு மாசி மாத பலன் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். கும்பத்துல வந்து உங்களுக்கு எத்தனை கிரகங்கள் வந்து உட்கார்ந்துருக்கு இந்த மாசி மாதத்துல. ஆளுமை திறன் அதிகமாகும், பேச்சு திறன் அதிகமாகும், பெரிய அளவுல பிளான் போடுவீங்க. பெருசா சாதிக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு நீங்க வந்து பெரிய லெவல்ல வந்து பிளான் போடுவீங்க. அதெல்லாம் நடக்கும் செய்யும். அதே நேரத்துல நம்ம பழகக்கூடியவங்ககிட்ட கொஞ்சம் கவனமா இருக்கணும். யார்கிட்டையும் முழுமையா நம்பி நீங்க வந்து என்ன செஞ்சிடக்கூடாது, செயல்பற்றக்கூடாது. மத்தபடி நல்ல யோகங்கள், அருமையான யோகங்கள், நுணுக்கமான விஷயங்களை கத்துக்கக்கூடிய அமைப்பு, பொருளாதார வரவு, இது எல்லாமே வந்து கும்பத்துக்கு மிக அருமையா இருக்குது. வாக்குல கவனமா இருக்கணும். பேசுற பேச்சு வந்து வாய் தவறி தவறான வார்த்தைகளை விட்டுட்டீங்கன்னா அது உங்களுக்கு மிகுந்த மன உளைச்சலை கொடுத்துரும். அதுல மட்டும் கவனமா இருந்துக்கோங்க. மத்தபடி இந்த மாசி மாதம் உங்களுக்கு சிறப்பான மாதம் தான், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. மாசி மாதத்துக்கான வழிபாடுகளா நீங்க சிவன் வழிபாடே செய்யுங்க. பித்ருக்களுக்கான செய்ய வேண்டிய வழிபாடுகளும் செய்யும் பொழுது, மாசி மகம் அன்னைக்கு செய்யும் பொழுது, புனித ஸ்தலங்களுக்கு சென்று வரும்போது உங்களுக்கு சிறப்பானதாக, கும்பராசிக்கு சிறப்பானதாக இருக்கும். வாக்குல மட்டும் கவனமா இருங்க. வேற ஒண்ணும் உங்களுக்கு அட்வைஸ் செய்யறதுக்கு இல்லை. நினைத்ததே அடையக்கூடிய அமைப்பு. நண்பர்களிடம் கவனமாக இருக்கணும். அடுத்ததாக மீன ராசிக்கு மீன ராசியில இந்த மாசி மாசம் எப்படி இருக்கு மீன ராசிக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். மீன ராசிக்கு வந்து உங்களுக்கு கேட்கவா வேணும்? புதுசா நீங்க இடம் வாங்கணும் அந்த மாதிரிலாம் நீங்க பிளான் பண்றீங்க. புதிய சொத்துக்கள் சேர்க்கக்கூடிய அமைப்பு எல்லாமே இருக்கு. ஆரோக்கியத்துல நீங்க கவனமா இருந்தே ஆகணும். ஒரு சோம்பேறித்தனம் உங்களுக்கு வந்து ஒரு சோம்பேறித்தனம் இருக்கும், அதிக சிந்தனை இருக்கும், ஒரு மன அழுத்தம் இருந்துகிட்டே இருக்கு. அதே நேரத்துல உங்களுக்கு வந்து பொருளாதாரம் வந்து அதிக செலவுகள் அதிகமாகுது, விரயம் அதிகமாகுது. அதுல மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. சுப செலவுகளா பண்ணிட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை. ஆன்மீக சுற்றுலாக்கள், ஆன்மீக ஸ்தலங்களுக்கு சென்று வரக்கூடிய பாக்கியம்லாம் நிறைய இருக்கு. இறை வழிபாடு செய்யக்கூடிய அமைப்பு எல்லாமே மிக சிறப்பானதாக உங்களுக்கு வந்து மீன ராசிக்கு இருக்குது. அது உங்களுக்கு வந்து ஒரு ஏதாவது ஒரு நோய் இருக்குது, அதுக்கு இப்ப வந்து ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த நோய் உங்களை விட்டு போகக்கூடிய அமைப்பும், ஒரு நல்ல ஒரு ஒரு மருத்துவம் எடுத்து அது மூலமா அந்த நோய் வந்து முற்றிலும் உங்களை விட்டு போகக்கூடிய அமைப்பு இருக்கு. அதனால நீங்க ஏதாவது ஒரு நீண்ட நாளா ஒரு வியாதியில ஏதாவது அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கீங்க, தொடர்ந்து கால்வலி இருக்கு, வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கு அப்படிங்கும்போது வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஆல்ரெடி இருக்கும். அது மாதிரி பிரச்சனைகள் இருக்கும்போது நீங்க அதுக்கு இப்போ மருத்துவம் எடுத்துக்கிறது உங்களுக்கு ஒரு சக்சஸ்ஃபுல்லா முடியும். இந்த மாதிரி மீன ராசிக்கு சிறப்பான அமைப்பு. குரு வழிபாடு செய்யுங்க. சிவன் இந்த மாதம் சிவன் வழிபாடையும் மறக்காம செய்யுங்க. மாசி மகம் அன்னைக்கு பித்ரு வழிபாடு செய்யுங்க. சிறப்பான ஒரு அமைப்பு. உங்களுக்கு வந்து வேலையில ஒரு அதிகமான முன்னேற்றம், வேலையில வந்து உங்களுக்கு ஒரு ஸ்டடி இல்லாம இருந்த ஒரு தொழில் வந்து இப்ப ஸ்டடி ஆகக்கூடிய ஒரு அமைப்புல இருக்கு. சோ மாசி மாதம் தனுசு மண்டலத்துக்கு மிக சிறப்பான மாதமாகவும் இந்த பிரபஞ்சத்தினுடைய பேராற்றல் உங்களுக்கு, இறை ஆற்றலும் உங்களுக்கு கிடைத்து மகிழ்ச்சியுடனும் சந்தோஷத்துடனும் அதிக வெற்றியை அடைந்து வாழ வாழ்த்துகிறேன். மேலும் தகவலுக்கு தொடர்பு கொள்ள வேண்டிய எண் 7708605752. Astro பக்தி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு ஆன்மீகம் ஜோதிடம் சம்பந்தமான எந்த விதமான கேள்விகள் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அதற்கான விடை உங்களுக்கு வீடியோ விரைவில் எங்கள் குழுவிலிருந்து கிடைக்கும். நன்றி, வணக்கம்.